உலகமெங்கும் வாழும் murugan devotees YouTube நேயர்களே, என் முருக பக்தர்களே, என் தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த 2025 ஆண்டு புத்தாண்டு உங்களுக்கு நலமாக இருக்க விழைகிறேன், வாழ்த்துகிறேன். இந்த புத்தாண்டில் நீங்கள் எல்லா வளமும் எல்லா நன்மைகளும் மன அமைதியும் கிடைக்குமாறு இந்த வருடத்தில் மூன்று விதமான கிரக பெயர்ச்சிகள் நடைபெறுகின்றது. அதாவது 29/3/2025 அன்று சனி பகவான் மீனராசிக்கு இடம்பெயர்ந்து செல்கிறார். அதாவது கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு இடம்பெயர்ந்து செல்கிறார். கேது பகவான் 18/5/2025 அன்று kanniRasi யிலிருந்து சிம்மராசிக்கு இடம்பெறுகிறார். அதே நாளில் ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு செல்கிறார். 14/5/2025 அன்று குரு பகவான் மிதுன ராசிக்கு செல்கிறார். அதாவது ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடம்பெறுகிறார். இந்த மூன்று கிரக பெயர்ச்சியினால் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் தாக்கம் ஏற்படும். அந்த தாக்கங்களை பற்றி இந்த காணொளி நாம் காண்போம். மேலும் உங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று கூற விரும்புகிறேன். ஒவ்வொருவரின் வாழ்க்கையையும் பிறந்த கால ஜாதகத்தில் இருக்கும் தசாபுக்தியை தீர்மானிக்குமே தவிர இந்த கோச்சார பலன்கள் தீர்மானிக்காது. இந்த கோச்சார பலன்கள் நான் சொல்வது ஒரு கருவியை தவிர இதை வைத்துக்கொண்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். ஒரு முக்கியமான முடிவு எடுக்க வேண்டுமெனில் நீங்கள் பிறந்த கால ஜாதகத்தில் இருக்கும் தசாபுக்தியை வைத்துக்கொண்டே தீர்மானிக்க வேண்டும். துடிதுடிப்பான துளாராசி அன்பர்களே, இந்த வருடம் உங்களுக்கு பொற்காலமாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் முதலில் 3 மாதம் கொஞ்சம் அமைதியாக இருக்கவும். ஏனால் எட்டாம் இடத்தில் இருக்கும் குரு உங்களை சங்கடப்படுத்துவார், பல தடைகளை ஏற்படுத்துவார், சொன்ன சொல்லை காப்பாற்ற முடியவில்லையே என்று நினைக்க வைப்பார், சந்தோஷத்தை ரொம்ப குறைப்பார், வீட்டில் அமைதி நிலவாது. ஆனால் மார்ச் மாதம் சனி பகவான் உங்களுக்கு 3ஆம் இடத்திற்கு சென்று ராகுவுடன் சேருகிறார். சேர்ந்தவுடன் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நிலைமை மாறும், தொழில் மேன்மை அடையும், தொழில் செய்யும் இடத்தில் நன்மதிப்பு பெறுவீர்கள். மேலும் மே மாதம் 9ஆம் இடத்திற்கு ஒரு குரு உங்களுக்கு அளப்பரிய செல்வத்தை கொடுப்பார். நினைத்ததெல்லாம் நடக்கும். வீடு, மனை, வாகனம் யோகம் உண்டு. குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள். குழந்தைகள் வெளிநாடு செல்லும் யோகமும் உண்டு. காலேஜில் படிக்கும் பிள்ளைகள் கேம்பஸ் இன்டர்வியூல வேலை கிடைக்கும். மேலும் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். ஆனால் 5ஆம் இடத்திற்கு ராகு வருகிறார். குழந்தைகளை எப்பொழுதும் கண்காணியுங்கள். புது நண்பர்கள் வரும்போது கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்கள். ஏனால் சில வேண்டாத தீய பழக்கங்கள் அவர்களுக்கு ஏற்படுத்தும். மேலும் பூர்வீக சொத்தில் சில பிரச்சனைகள் வந்தால் அதை விட்டு கொடுத்து செல்லவும். யாரிடமும் தர்க்கம் வேண்டாம். குரு 9ஆம் இடத்திற்கு வந்த பிறகு உங்களுக்கு வேலை மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றம் என்றால் அதெல்லாம் கிடைக்கும். அதை மனம் வந்து ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் உங்களுக்கு வயிற்றில் சில பிரச்சனைகள் உண்டாகலாம்.
இந்த வருடம் நகை ஆபரணம் வாங்கும் பாக்கியம் உங்களுக்கு உண்டு. குடும்பத்தில் புது வாரிசு உண்டாகும். இந்த வருடமும் உங்களுக்கு பொற்காலமாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை.